உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil. உயிரோடை தமிழில் அன்பர்களே, தொடர்ச்சியாக நாங்கள் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்க்க வேண்டும். அரசியல் கலை நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட இந்த விடயத்தை நாங்கள் பார்ப்பது பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் போர் நிறுத்தம் தொடர்பாக பெரிதாக ஊதிக்கொண்டிருந்த செய்திகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். கடந்த வாரம் நாங்கள் உலக நகர்வு நிகழ்ச்சியில் உரையாடும் பொழுது நீங்கள் கூறியிருந்தீர்கள், ஹங்கேரியில் புட்டின் அவர்களுக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெறும், அதில் கூட வால்டிமிர் ஜெலன்ஸ்கி அவர்களும் கூட இணைவதற்கான சாத்தியங்கள் இருக்கின்ற விடயங்கள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இப்பொழுது வருகின்ற செய்திகளை பார்த்தால் இந்த இருவருக்கும் இடையிலான இந்த நேரடி சந்திப்பு இடம்பெறாது என்று கூறப்படுகின்றது, ரத்து செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. என்ன நிலைமை என்று கூறுவீர்களா?
இந்த அதாவது ஹங்கேரியில் ஐரோப்பிய அதாவது அமெரிக்க தலைவருக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெறும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் அந்த சந்திப்பை குழப்புவதற்காக ஐரோப்பிய ஒன்றியம் கடும் பாடுபட்டிருந்தது. வியாழக்கிழமை ட்ரம்பும் புட்டினும் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட கதைத்த பிற்பாடு செலன்ஸ்கி வந்து உக்ரைன் அதிபர் வந்து வெள்ளை மாளிகைக்கு சென்றார். வெள்ளை மாளிகைக்கு சென்று அங்கு வெளியில் வந்து ஒரு அதாவது மதிய போசனத்தின் போதுதான் அந்த உரையாடல்கள் இடம்பெற்றிருந்தன. வெளியில் அது ஒரு கண்ணியமான உரையாடலாக இருந்த போது பூட்டிய அறைக்குள் மிகவும் ஒரு சத்தமாகவும் மிகவும் ஒரு கடும் தொனியிலான உரையாடல்கள் இடம்பெற்றதாகவும், டொன்பாஸ் பகுதியை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று ட்ரம்ப் பிடிவாதமாக நின்றதாகவும் தகவல்கள் வெளிவந்திருந்தன. பிரித்தானியாவின் பைனான்சியல் டைம்ஸ் வந்து அந்த தகவலை வெளிக்கொண்டு வந்திருந்தது. ஆனால் அதன் பிற்பாடு உடனடியாகவே ஐரோப்பிய ஒன்றிய பிரித்தானியாவாக இருக்கலாம், ஜெர்மனாக இருக்கலாம், பிரான்சாக இருக்கலாம், அவர்கள் உடனடியாகவே காணொளி வழியாக ஜெலன்ஸ்கியை தொடர்பு கொண்டு அந்த நிலத்தை விட்டுக் கொடுப்பதில் எந்தவித விட்டுக் கொடுப்புக்கும் இடம் கொடுக்க வேண்டாம் என்று கூறியிருந்தார்கள். அதன் பிற்பாடு அவர் இங்கு வந்த பிற்பாடு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அவரை சந்தித்திருந்தன. இப்போது என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அதாவது ட்ரம்பை பொறுத்தவரையில் இந்த சந்திப்பை தாங்கள் நிறுத்தி வைப்பதாக கூறியிருக்கிறார். அதை கூறுவதற்கு முன்னர் ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் லாரோஃபும் அமெரிக்காவின் வெளிவிவகார செயலாளர் மார்க்கோ ரூபியோவும் தொலைபேசியில் பேசியதாகவும், ரஷ்யா எந்த விட்டுக் கொடுப்புக்கும் தயாரில்லை என்றும், அதாவது ட்ரம்பின் கருத்தை பொறுத்தவரையில் ட்ரம்பை வந்து புதன்கிழமை வந்து நேட்டோவின் தலைவர் வந்து ரூட்டே வந்து சந்தித்திருந்தார். அவருடைய சந்திப்பின் போது ட்ரம்ப் ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது புட்டினுடன் சந்திப்பு வந்து ஒரு நேரத்தை விரைவு செய்கிறது தானே என்றால், புட்டினை பொறுத்தவரையில் அவர் தனது கோரிக்கைகளில் தெளிவாகவே இருக்கின்றார். எந்த விட்டுக் கொடுப்புக்கும் அவர் தயாராக இல்லை. இன்னும் அவர் மேலும் மேலும் கேட்டுக்கொண்டிருக்கிறாரே தவிர இறங்கி வருவதாக இல்லை. எனவே இந்த பேச்சுக்களால் எந்த விதமான பெரிய பலனும் இல்லை என்று கூறியிருக்கின்றார். ஆனால் அவர் ஒட்டுமொத்தமாக பேச்சை நிராகரிக்கவில்லை. பிறிதொரு சந்தர்ப்பத்தில் சில சமயங்களில் தாங்கள் சந்தித்து பேசலாம் என்று அவர் கூறியிருக்கின்றார். அதே சமயம் ரஷ்யாவை பொறுத்தவரை ரஷ்யா அமெரிக்க சந்திப்புக்கு முன்னர் தாங்கள் தீவிரமான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும் என்று கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறியிருக்கிறார். ஏனென்றால் இரு தலைவர்களுக்கும் இடையிலான இந்த உச்சி மாநாடு வீணாக கூடாது என்றும், ஏனெனில் இரு ஜனாதிபதிகளும் ஒரு முடிவை அடைய பழகிவிட்டனர் என்றும் கூறியிருக்கிறார்கள். அதாவது இரண்டு பேரும் ஒரு முடிவோடு தான் இருப்பார்கள் என்ற தொனியில் தான் அவர் பேசியிருக்கின்றார். அதே சமயம் அமெரிக்கா இதனை இந்த பேச்சுக்களிலிருந்து விலத்திய அதே சமயம் ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லூகோயிலை தடை செய்திருக்கின்றது. அது ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் வந்து தனது 19வது சுற்று தடையை வந்து அறிவித்திருக்கின்றது. அது அறிவிக்கின்ற அதே சமயம் வந்து அமெரிக்காவும் அறிவித்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் கடந்த வருடம் 18வது சுற்று தடையை கொண்டு வந்தது. இந்த வருடம் இப்போது 19வது, அடுத்த வருடத்துக்கு 20வது சுற்றை தாங்கள் தயாரித்து வருவதாக. அதாவது ரஷ்யாவுடன் வர்த்தகத்தை வைத்திருக்கின்ற நிறுவனங்கள், இந்திய நிறுவனங்கள், சீன நிறுவனங்கள், ரஷ்யாவின் ராஜதந்திரிகள் ஐரோப்பாவுக்கு அவர்களுடைய வரவுகளை கட்டுப்படுத்துவது, அவர்களுடைய நடமாட்டங்களை கட்டுப்படுத்துவது, மற்றது ரஷ்யாவின் சுற்றுலா பயணிகளை தடை செய்வது என்று சொல்லி ஒரு இதை முன்வைத்திருக்கின்றார்கள். அதே சமயம் வந்து இப்ப ஆனால் இதில் ஒரு வேடிக்கை என்னவென்று சொன்னால், ரஷ்யாவின் எண்ணெயை வாங்குவதற்கு ஏனைய நாடுகளுக்கு தடையை விதித்த அவர்கள், ஐரோப்பிய ஒன்றியம் தற்போது ரஷ்யாவிடமிருந்து வாங்குகின்ற எண்ணெய்களை அந்த ஒப்பந்தம் 2027ஆம் ஆண்டு முடியும் வரையும் அதுக்கு பிறகுதான் அந்த தடை அமலுக்கு வரும் என்று கூறியிருக்கிறார்கள். அதாவது தாங்கள் வாங்குவதற்கான தடை வந்து எப்ப ஆரம்பிக்கும் என்று சொன்னால் 2027ஆம் ஆண்டு ஆரம்பிக்கும். இந்தியா சீனா வாங்குகின்ற தடைகள் உடனடியாகவே ஆரம்பிக்கும். ஆனால் இன்னொன்றை ட்ரம்ப் கூறியிருக்கின்றார், இந்த டொமஹாக் ஏவுகணை, அந்த ஏவுகணையை வந்து தாங்கள் கொடுக்க போவதில்லை என்று சொல்லியும், ஏனென்று சொன்னால் அந்த ஏவுகணையை அவர்கள் பழகி அதனை இயக்குவதற்கு கிட்டத்தட்ட 6 மாத காலம் எடுக்கும். அமெரிக்காவின் படையினர் இல்லாமல் அதனை இயக்க முடியாது. ஆனால் அமெரிக்காவின் படையினர் அதில் ஈடுபடுவதற்கு தனக்கு விருப்பம் இல்லை என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் அது மட்டும் அவர் கூறவில்லை, இன்னொரு காட்டிக் கொடுப்பையும் செய்திருக்கின்றார். இப்போது உக்ரைன் பயன்படுத்துகின்ற ஏவுகணைகள் அனைத்தும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஏவுகணைகள். அது அமெரிக்க ஆயுதங்களாக இருந்தாலும் அதனை ஐரோப்பிய ஒன்றியம்தான் வாங்கி கொடுத்தது. அதற்கும் அமெரிக்காவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஐரோப்பிய ஒன்றியத்தின் இந்த ஆயுத விநியோகத்தை கட்டுப்படுத்தும் தலையீடுகளை தன்னால் மேற்கொள்ள முடியாது என்றும் கூறியிருக்கிறார்.
இந்த போர் தொடர்பாக, இந்த இவர்களுக்கு இடையிலான சந்திப்பு தொடர்பாக நீங்கள் கூறும் பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் தொடர்பாக நீங்கள் இங்கே நிறைய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறீர்கள். இந்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தானே பொருளாதார நெருக்கடியினால் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று சொன்னால், அப்படி என்றால் இந்த போரை இவர்களுக்கு முடிவுக்கு கொண்டு வருவதற்கு எந்த ஒரு அவசரமும் இல்லை என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
இல்ல, அவர்களுக்கு அவசரம் இருக்கின்றது. ஏனென்றால் இப்ப உங்களுக்கு தெரியும், பாக்ஸ்வெக்கன் நிறுவனம் வந்து தனது உற்பத்தியை நிறுத்தி இருக்கின்றது. இந்த ஜெர்மன் வரலாற்றில அந்த நிறுவனம் ஒருபோதும் உற்பத்தியை நிறுத்தியதில்லை. ஏனென்று சொன்னால் நிதி இல்லை, புது டிசைன்களை வடிவமைப்பதற்கு நிதி இல்லை. இப்போது அந்த நிறுவனம் இயங்க வேண்டும் என்று சொன்னால் அவசரமாக 11 பில்லியன் அதற்கு உடனடியாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது நெதர்லாந்தில் இருக்கின்ற செமிகண்டக்டருக்குரிய சிப்ஸ் செய்கின்ற சீனாவின் நிறுவனத்தை வந்து நெதர்லாந்து வந்து அரசுடைமையாக்கி இருக்கு. அரசு உடைமையாக்கினால் உண்மையில் இதுதான் அந்த பிரச்சனை. என்று சொன்னால் மேற்குலக நாடுகள் இந்த ஆசிய நாடுகளை தங்கள் நாடுகளில் முதலீடுகளை செய்ய வைத்துவிட்டு தங்களுக்கு தேவை என்றவுடன் தங்கள் பாதுகாப்புக்கு பிரச்சனை என்று கையகப்படுத்திவிடும். அப்ப அவ்வாறு கையகப்படுத்தினவுடன் சீனா என்ன செய்தது என்று சொன்னால் உடனடியாகவே அந்த, ஏனென்றால் அந்த நிறுவனத்தில் இருக்கின்ற பணியாளர்களுக்கு சீனா தான் நிதியை வழங்கி கொண்டிருக்கிறது. சீனா சொல்லிவிட்டது என்னென்று சொன்னால் எந்த ஓர்டரையும் எடுக்க வேண்டாம், யாருக்கும் விற்க வேண்டாம் என்றும், இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் நிறுத்தப்படும் என்றும் கூறி, இப்ப அந்த செமிகண்டக்டர் சிப்ஸ் வந்து வோக்ஸ்வேகன் நிறுவனத்துக்கும் தேவையானது. வோக்ஸ்வேகன் நிறுவனமும் அதனை பெற முடியாத ஒரு சிக்கலான நிலை இருக்கு. இது ஒரு உதாரணம். இப்படி ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்றன. அப்ப நீங்கள் கேட்ட கேள்வி உண்மையா சரியான கேள்வி. அதாவது பொருளாதார நெருக்கடியில் சிக்கி இருக்கிறீர்கள், எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை. இருந்தாலும் போரை தொடர்வதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், போர் இப்படியே நின்றது என்று சொன்னால் பொருளாதாரத்துக்கு எங்கு போவது என்று தெரியாத ஒரு நிலைமை ஆகத்தான் இருக்கின்றது. என்றால் பொருளாதாரம் முற்று முழுதாக இது திருப்பி அதை சீர் செய்ய முடியாத ஒரு நிலைக்கு போய்கொண்டிருக்கிறார்கள். அப்ப தற்போதைய நிலையில் அவர்களுக்கு தப்பி பிழைப்பதற்கான ஒரே வழி உக்ரைனில் இருக்கிற மக்களை பலி கொடுப்பதுதான். தொடர்ச்சியாக அந்த போரை ஏதோ ஒரு வகையில் தக்க வைப்பது. ஏனென்று சொன்னால் ஏதோ ஒரு வகையில் இந்த போரை வெற்றி பெற்று விட்டால் ரஷ்யாவில் இருக்கின்ற வளங்களை தன்னகப்படுத்திக் கொள்ளலாம், ரஷ்யாவின் வெளிநாட்டு கையிருப்பை தன்னகப்படுத்திக் கொள்ளலாம், ரஷ்யாவின் தங்கங்களை தன்னகப்படுத்திக் கொள்ளலாம். அதுதான் அந்த அவர்களுடைய இப்போதையான பிரதான நோக்கமாக இருக்கின்றது. இப்ப அமெரிக்கா வெனிசுலாவை கைப்பற்றுவதற்கு முற்பட்டு நிற்பது போலதான் இப்போது அமெரிக்கா தனது நேச நாடுகளுக்கு சொல்லி இருக்கிறது, எந்த சந்தர்ப்பத்திலும் வெனிசுலா மீதான தாக்குதல் ஆரம்பிக்கலாம் என்று. அதே நேரம் வெனிசுலா வந்து கிட்டத்தட்ட தன்னை வெனிசுலாவின் அதிபர் கூறியிருக்கின்றார், நிக்கோலஸ் கூறியிருக்கின்றார், கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட விமான எதிர்ப்பு ஏவுகணைகள் இருக்கின்றன, அவை அனைத்தும் இப்போது நகர்த்தப்பட்டிருக்கின்றன என்று கடற்கரை பகுதிகளில் எல்லாம் விமான எதிர்ப்பு ஏவுகணைகளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். அமெரிக்காவின் கடன், அதாவது தேசிய கடன் வந்து 38 ட்ரில்லியனாக உயர்ந்திருக்கின்றது இந்த செவ்வாய்க்கிழமையுடன் என்று அமெரிக்காவின் கருவூல திணைக்களம் வந்து அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. அதாவது அந்த ஆகஸ்ட் மாத நடுப்பகுதியில் 37 ட்ரில்லியனாக இருந்தது, 2 மாதத்துக்கு இடையில 31 ட்ரில்லியனாக உயர்ந்திருக்கின்றது. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2024ஆம் ஆண்டு கடந்த ஆண்டு நவம்பரில் 36 ட்ரில்லியனாக இருந்தது, ஜூலை மாதத்தில் 35 ட்ரில்லியனாக இருந்தது. இப்ப இவ்வளவு வேகமாக நடந்து அதிகரித்து வாரது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலைக்கு அமெரிக்காவை கொண்டு சென்றிருக்கிறது. இப்ப நீங்கள் பார்க்கலாம், அமெரிக்கா மூடப்பட்டிருக்கின்றது, கிட்டத்தட்ட 22 நாட்கள் ஆகிவிட்டது. அமெரிக்கா வரலாற்றில் மிக நீண்ட இரண்டாவது மூடல் இதென்று கூறுகிறார்கள். இப்ப அமெரிக்காண்ட கடன் மதிப்பீட்டையும் வந்து இந்த மூடில்ஸ் என்ற நிறுவனம் வந்து AAA இருந்து AA1 ஆக குறைத்திருக்கின்றது. அதாவது அமெரிக்காவின் நிதி சந்தை வந்து அது இந்த ஜிடிபியோட ஒப்பிடும் போது 200 விகிதத்தை அடையுமாக இருந்தால் அமெரிக்காவின் அந்த பொருளாதாரம் முற்று முழுதாக தவிடுபடியாகலாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இப்ப ட்ரம்ப் வந்த பிற்பாடு கூட உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 36 ட்ரில்லியனிலிருந்து 38 ட்ரில்லியனாக 2 ட்ரில்லியனை இந்த பொருளாதாரம் உயர்ந்திருக்கின்றது. அப்ப அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் இந்த அவர் கூறுவது போல One and only beautiful budget bill என்று சொல்லுவார். அதாவது அழகான வரவு செலவு திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருக்கின்ற கடுமையான வரிகள் வந்து அமெரிக்காவின் இந்த கடன் சுமையை அது இந்த GDP 200 மடங்காக 2047ஆம் ஆண்டு அதிகரிக்கலாம் என்று கூட கூறப்படுகின்றது. இப்ப இந்த பொருளாதார நெருக்கடிகள், அந்த பொருளாதார நெருக்கடிகளை சமாளிப்பதற்கு ஏதாவது ஒரு நாடை, இப்ப கிரீன்லாந்தையோ அல்லது கனடாவையோ அல்லது வெனிசுலாவையோ அல்லது ரஷ்யாவையோ கையகப்படுத்த வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. இவை அனைத்தும் கைகூடாத சந்தர்ப்பத்தில் போரை தொடர வேண்டிய ஒரு நிலைக்கு இருக்கிறார்.
இந்த அதிருப்தியான நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், உங்களுக்கு தெரியும், முன்னதாக ரஷ்யா மீது மிகவும் அழுத்தம் பிரயோகிக்கப்படும், தான் கடுமையான தடைகளை கொண்டு வருகிறார் என்று எச்சரித்தார். அதனுடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது? இப்ப டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நினைப்பது போல் அந்த பாதையில் பயணிக்க முடியாத ஒரு விரக்தி நிலையை அவதானிக்கக்கூடிய இருக்கின்றது. எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள்?
உண்மைதான். அதே போலதான் அவர்கள் தடையை விதித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ரஷ்யாவோட மிகப்பெரிய 2 எரிபொருள் நிறுவனங்கள் மீது தடையை விதித்திருக்கிறார்கள். தடையை விதித்ததும் உடனடியாகவே ராய்ட்டர் செய்தி நிறுவனம் ஒன்றை போட்டிருக்கின்றது, சீனா வந்து ரஷ்யாவில் இருந்து எரிபொருட்களை வாங்காது என்று கூறியிருக்கிறது. ஆனால் சீனா உடனடியாகவே சொல்லியிருக்கின்றது, தங்கள் நடவடிக்கையில் எந்த மாற்றமும் இல்லை என்று கூறியிருக்கின்றது. ஆனால் இந்தியா வந்து இப்போது ஏதோ ஒரு வகையில் அமெரிக்காவை அனுசரித்து போகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்தியா அமெரிக்காவுடனான சோயா மீட் இறக்குமதியாக இருக்கலாம், விவசாய பொருட்களுக்கான தளர்வாக இருக்கலாம், எரிபொருட்களை ரஷ்யாவிலிருந்து வாங்காமல் விடுவதாக இருக்கலாம், இந்த நிபந்தனைகளுக்கு ஒத்து போவதாக இறுதியாக வந்த தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. ஆனால் இது வந்து இந்தியாவின் ஏறத்தாழ 35% எண்ணெய் இறக்குமதி பாதிக்கப்படுமாக இருந்தால் அது மிக பாரிய ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகலாம். அது அவர்களின் நிலைமையை பொறுத்தது. நீங்கள் சொன்னது போல ட்ரம்ப் வந்து அவர் உடனடியாகவே தடைகளை கொண்டு வந்திருக்கின்றார். அந்த தடைகளை ஐரோப்பிய ஒன்றியம் வரவேற்றிருக்கிறது. பிரித்தானியாவின் கே ஸ்டாமர் கூட அதை வரவேற்றிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் ஐரோப்பிய ஒன்றியம் 11வது சுற்று தடையை 19வது சுற்று தடையை கொண்டு வந்திருக்கின்ற அதே சமயம் ட்ரம்ப் வந்து இந்த தடையை கொண்டு வந்ததும் தங்களுக்கு ஒரு உற்சாகம் என்று. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், ட்ரம்ப் ஒன்றை அதை அந்த தடையை கொண்டு வந்து விட்டு அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார். இந்த தடை எதுவும் மாற்றங்களை ஏற்படுத்துமோ இல்லையோ என்று தனக்கு சொல்ல தெரியாது. ஏனென்று சொன்னால் முன்னைய தடைகள் கூட பாரிய அளவில் அங்கு மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. ரஷ்யா கூறியிருக்கின்றது, இந்த தடைகள் வந்து அது தங்களுக்கு ஒரு பாடமாக இருக்குமே தவிர இந்த தடைகளால் தாங்கள் இந்த நிலம், அதாவது போர்க்கள சூழல் வந்து மாறப்போவதில்லை என்று கூறியிருக்கின்றார்.
அதே நேரம் ட்ரம்ப் இன்னொன்றை கூறியிருக்கின்றார், டொமஹாக் ஏவுகணைகளை கொடுக்க போவதில்லை. ஒரு மிக்ஸ்டான ட்ரம்ப், அதாவது ஒரு அழுத்தத்தை போட்டுக்கொண்டு இதை அவர் அடுத்த நாளே அதை நாளைக்கு அதை இல்லை என்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு.
நிறைவாக எண்ணெய் தொடர்பாக நீங்கள் கூறினீர்கள், ஐரோப்பிய ஒன்றியம் தங்களுடைய ஒப்பந்தம் முடிவுக்கு வரும் வரை தொடர்ச்சியாக ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவது தொடர்பாக நீங்கள் கூறினீர்கள். இதே நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவர் இந்தியாவுக்கு அழுத்தம் பிரயோகித்ததும் உங்களுக்கு தெரியும். அதாவது ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துமாறு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மோடி அவர்களிடம் கேட்ட செய்திகளையும் கூட நீங்கள் கூறினீர்கள். இதனுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது?
முதலில் செய்திகள் வந்திருந்தது, டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார், மோடி அவர்கள் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதாக தனக்கு கூறியதாக. இந்தியா அதனை மறுப்பு தெரிவித்திருந்தது. இதனை உடனடியாகவே நிருபர்கள் டொனால்ட் ட்ரம்பிடன் புதன்கிழமை கேள்வி எழுப்பின போது அவர் கூறியிருந்தார், இல்லை இல்லை, இந்தியா அவ்வாறு தான் சொன்னது, அப்படி அவர்கள் வாங்குவார்களாக இருந்தால் 50% வரி அதை விட கூடவும் அவர்கள் மீது இருக்கும் என்று சொல்லி மீண்டும் அவர்கள் கேட்டபோது ட்ரம்ப் அதனைத்தான் கூறியிருந்தார். அப்ப அதற்கு பிற்பாடு இப்ப அதாவது வியாழக்கிழமைகளில் வந்த செய்திகளின் அடிப்படையில், அதாவது மின்ட் என்ற ஊடகம் வந்து செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. இந்தியாவும் அமெரிக்காவும் வந்து அந்த ஒரு உடன்பாட்டுக்கு வர சம்மதித்து விட்டதாகவும், அமெரிக்காவின் பொருட்களை வாங்குவதற்கு இந்தியா உடன்பட்டிருப்பதாகவும், ரஷ்யாண்ட எண்ணெய்களை படிப்படியாக குறைப்பதற்கு இந்தியா உடன்பட்டிருப்பதாகவும், இது தொடர்பான உடன்பாடு ஏசியன் மாநாட்டில் எட்டப்படும் என்று சொல்லியும், அங்கு ட்ரம்பும் மோடியும் சந்திக்கும் போது அது எட்டப்படும் என்று சொல்லியும் கூறியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்தியா மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக H-1B visa திட்டம், அதில் வந்து $1,00,000 அது உயர்த்தப்பட்டது. இந்தியாவின் சேவைகள் துறை திணைக்களம் கடுமையான பாதிப்பை சந்தித்தது. இந்தியாவின் பெருமளவான மக்கள் அமெரிக்காவுக்கு செல்வதும், அங்கிருந்து வருகின்ற பணம் வந்து இந்தியாவுக்கு டொலர்களை கொண்டு வருவதும் இந்தியாவுக்கு ஒரு உயிர் நாடியாக இருந்தது. அடுத்ததாக சிலிக்கன் வேலி என்று சொல்கின்ற அந்த கணனி பூங்காவை உருவாக்கியதே இந்த மேற்குலக நாடுகள், இந்த ஐடி நிறுவனங்கள். அவர்கள் அவ்வாறு அதனை அப்படியே கைவிடும் போது அது வந்து அங்குள்ள மக்களின் வேலை வாய்ப்புகள், பொருளாதாரம் என்பன அப்படியே அடிபட்டு போகக்கூடிய ஒரு நிலை. இப்ப இந்தியாவால் இப்ப சீனாவோ அல்லது ரஷ்யாவை போல நின்று பிடிக்க முடியாத ஒரு நிலை. எனவேதான் இந்தியா இப்போது அமெரிக்காவும் இந்தியாவும் ஏதோ ஒரு வகையில் இணங்கி போவதற்குரிய ஒரு வழியைத்தான் கண்டுபிடித்திருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், இந்தியாவின் எண்ணெய் நிறுவனங்கள் வந்து ரஷ்யாவிலிருந்து வருகின்ற எண்ணெய்களை சுத்திகரிப்பதற்குரிய தொழில்நுட்பத்தை தான் கொண்டவை. அப்ப அமெரிக்காவிலிருந்து வருகின்ற எரிபொருட்களை எவ்வாறு சுத்திகரிக்கப் போகிறார்கள், அல்லது அமெரிக்காவிடமிருந்து சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயை விலை உயர்வாக வாங்க போகிறார்களா என்றால் தெரியாது. ஏனென்றால் இப்போது இந்தியாவை பொறுத்தவரையில் ரஷ்யாவில் இருந்து வருகின்ற எண்ணெய்களை வாங்கி அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு தான் விற்கிறார்கள் அதிக விலைக்கு.
இனி அந்த வியாபாரம் நிறுத்தப்பட்டுவிடும். கடந்த 3 வருடங்களாக இந்தியா வந்து இந்த உக்ரைன் ரஷ்ய போரில் அதிக நன்மை அடைந்தது இந்தியாவாகத்தான். ஆனால் அந்த நன்மைகள் அனைத்தும் ஒரே இரவில் இப்போது காணாமல் போயிருக்கின்றது. எனவேதான் இப்போ இந்தியா ஏதோ ஒரு வகை வழியில் ஏதாவது ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கு முற்பட்டு நிற்பதாக கருதப்படுகிறது.
நன்றி அரசர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து பூகோள அரசியல் நிலைமைகள், ரஷ்யா யுக்ரைன் இந்த போர், புட்டின் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு இடையிலான சந்திப்பு இப்போ தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டிருப்பது தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழர்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் என்பவர் நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.